ஏசு கிறிஸ்து பத்தி நான் பேசும்போது நான் உண்மையே மிரண்டு போறேங்க தெய்வமாக இல்லை இருபத்தி ஒன்பது வருஷங்க அவர் ஒரு கார்பெண்டருங்க அவர் ஒரு யூதர் இருபத்தி எட்டு வருஷம் முப்பத்தி மூணாவது வருஷத்துல மூணு நாலாவது சமூக அதிகாரத்தினால் கொலை செய்யப்படுகிறார் ஜஸ்ட் 4 இயர்ஸ் த்ரீ அண்ட் ஹாஃப் தான் என்ன செஞ்சார் அதற்கு எதிராக அவர் என்ன செய்தார் எனக்கு கேட்டா சர்ச்சுக்குள்ள நுழைஞ்சு வியாபாரிகள் சர்ச்சுக்குள்ள இருக்க கூடாதுன்னு அடிச்சு உடச்சு சாட்டை எடுத்து வெளியில அனுப்புற வழிபாட்டு வியாபாரத்திற்கான இடம் இல்லை என்று ஒரு குரல் எவ்வளவு பெரிய குரல் அது எனக்கு அவரை பத்தி நினைச்சா ஏன் தெரியுமா ஆச்சரியம் இருக்கு கன்னி மேரிக்கு பிறந்தவர் உங்களுக்கு தெரியும் அந்த காலகட்டத்தில் அப்படி ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை என்னவெல்லாம் சொல்லியிருப்பார்கள் எப்படியெல்லாம் அந்த குழந்தை வளர்ந்திருக்கும் ஆனால் அவர் வாழ்ந்த வாழ்க்கையிலும் அவர் எழுப்பிய சில கேள்விகளிலும் அவர் மாற்றியமைத்த சில வழி சூழலிலும் இந்த உலகம் என்ன தெரியும் பண்ணுச்சு இந்த உலகம் தன்னுடைய கேலண்டர் இருக்குல்ல பிள்ளைகளா ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எவ்வளவு பெரிய வெற்றி என்றால் இந்த உலகம் தன்னுடைய வரலாறை இந்த குழந்தை பிறப்பதற்கு முன் இந்த குழந்தை பிறப்பதற்கு பின் என்று மாற்றி அமைத்தது என்றால் அவ்வளவு பெரிய சமூக மாற்றத்தை தோற்றுவித்தவராக இயேசு கிறிஸ்து திகழ்ந்து கொண்டிருக்கிறார் இது ரொம்ப முக்கியமான செய்தி குழந்தைகள் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி நீங்க எவ்வளவுதான் சொல்றீங்க சமஸ்கிருத ஆண்டு சொல்றீங்க ஹிஜ்ரி சொல்றீங்க எல்லாம் தான் சொல்றீங்க அப்படி சொல்லி காலேஜ் நடத்திருங்க பாப்போம் அப்படி நான் அப்படி சொல்லி கவர்மெண்ட் ஹாலிடேஸ் விட்டுருங்க பார்ப்போம் முடியாதுங்க பர்த்டே அப்படி கொண்டாடிங்கிறதுக்கு பார்ப்போம் முடியாதுங்க கிறிஸ்து பிறந்து இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறமா நான் பிறந்தேன் கிறிஸ்து பிறந்து இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறமா நான் செத்தேன் அதுதான் நமக்கு வரலாறு இந்த வரலாறு இருக்குது இல்லையா இதுதான் ஏசு கிறிஸ்து ஏசு கிறிஸ்துவை பற்றி நான் யோசித்து பார்க்கிறேன் எல்லாருமே இருக்கிறாங்க ஒரு சின்ன ஒரு ஒரு சாதாரண ஒரு பெண் அந்த பெண் ஏதோ ஒரு ஒரு ரூபா கொடுக்குறா மற்றவங்க எல்லாம் நிறைய காசு கொடுக்குறாங்க அந்த ஒரு ரூபா கொடுத்தவங்க வீட்டுக்கு அவர் போறார் குடிசை வீட்டுக்கு போய் அவர் சாப்பிட்றார் அப்போ அந்த ஐஸ்வர்யாவான்னு கேட்குறான் ஒரு கேள்வி நான் இவ்வளோ கொடுத்தேன் என் வீட்டுக்கு வரலையே ரூபா தானே கொடுத்தா அவள் வீட்டுக்கு வந்தீங்கல்ல அந்த சீர்திருத்தவாதி சொன்னார் நீ உன்னிலிருந்து நூறு ரூபாய் எடுத்து கொடுத்தாய் அவள் தன்னிடம் இருந்த எல்லா ரூபாயும் சேர்த்து ஒற்றை ரூபாயாக கொடுத்தாள் தானம்ங்கிறது என்னங்க அள்ளி கொடுக்கறது இல்லைங்க வலிக்க வலிக்க கிள்ளி கொடுக்கறதுங்க வலிக்கணுங்க கொடுக்கும்போது வலிக்கணும் இது ஏசு கிறிஸ்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஏசு குருஸ்து ஏன் தெரியுமா ஒரு பெண்ணை நின்று கல்லடிச்சு கொள்றதுக்காக ஒரு பெண்ணை சேர்க்கிறாரு கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க சுற்றி நிற்கிறாங்க கல்லடிப்பட்டு அவ சாகணும் ஒழுக்கம் இல்லாத ஏதோ ஒரு காரியத்தை செஞ்சா மண்ணில் எழுதுறாங்க மனுஷன் எல்லாரும் தான் பார்த்துட்டு இருக்காங்க கீழே உட்கார்ந்து மண்ணில் எழுதுகிறார் ஹீப்ரூவில் எழுதுகிறார் என்ன எழுதினார் தெரியுமா உங்களில் எவன் பாவம் செய்யவில்லையோ அவன் முதல் கல்லை எறியட்டும் ஒருத்த நாள் அடிக்க முடியலையே கல் எடுத்து அழகிகள் கைது தான் சொல்றாங்க அழகன்கள் எங்கே போனார்கள் அவர்களை பற்றி எந்த குறிப்பும் இல்லையே அப்படித்தானே போகிறார் போடுறாங்க பெண்கள் குறித்து தானே எல்லா வசதிகளும் முதன் முதலில் பெண்ணுக்கான விஷயங்கள் நடைபெறுகின்ற பொழுது அதற்கான ஒரு சமூக குரலாக தன்னை முன்னிறுத்தி கொண்ட குரலாக இருந்தது இயேசு கிறிஸ்துவின் குரல் நான் இப்படிதான் பார்க்கிறேன் பைபிள் என்பது ஒரு தேன் கூடுங்க அது ஒரு தேன் கூடு நீங்க உள்ள பிழிஞ்சு எடுத்து அதுல இருந்து இந்த பக்கம் அந்த பக்கம் பிரிக்கிறாங்களா நரகவாதி பிரிச்சுட்டாங்களா சொர்க்கத்துக்கு நீங்கள் எல்லாம் போனாங்களாம் அப்போ இவங்க கேட்டாங்க கர்த்தாவே நாங்கள் ஏன் சொர்க்கத்திற்கு போகிறோம் என்றால் பைபிளில் இருக்கு அவர் சொல்றார் நான் நோய்வாய்ப்பட்டிருந்தேன் நீங்கள் என்னை பார்க்க வந்தீர்கள் நான் சிறையில் இருந்தேன் என்னை நீங்கள் விசாரிக்க வந்தீர்கள் நான் கடனாளியாக இருந்தேன் எனக்கு நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொண்டீர்கள் அதனால் நீங்கள் அங்கே போகலாம் நான் பசியோடு இருந்தேன் நீங்கள் எனக்கு சோறு கொடுத்தீர்கள் நான் வஸ்திரமற்ற இருந்தேன் எனக்கு நீங்கள் வஸ்திரம் தந்தீர்கள் என்றவுடன் அவர்கள் சொன்னார்களாம் எல்லாம் நீங்கள் எங்கே இருந்தீர்கள் யாரெல்லாம் பசித்து இருந்தானோ நானே பசித்து இருந்தேன் யாரெல்லாம் அநியாயமாக சிறைப்பட்டு இருந்தார்களோ நானே சிறைப்பட்டு இருந்தேன் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருந்தார்களோ நான் தான் நோய்வாய்ப்பட்டிருந்தேன் யாரெல்லாம் நிர்வாணமாக இருந்தார்களோ நானே இருந்தேன் அவர்களுக்கெல்லாம் யார் உதவி செய்தார்களோ அவர்கள் எனக்கே செய்தார்கள் அவர்களுக்கான கூலி அவர்களுக்கு வழங்கப்படும் என்று பைபிள் சொல்கிறது இஸ்லாத்திற்கும் கிறிஸ்துவத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு விஷயம் என்ன தெரியுமா இங்க இங்க பெரியவங்க இருக்காங்க நான் உணர்ந்து கொண்டதை சொல்கிறேன் பிழை இருந்தால் திருத்துங்கள் விசுவாசம் அன்பு இது ரெண்டு இருக்கு விசுவாசம் இருக்கு அன்பு இருக்கு ரெண்டு இருக்கு இஸ்லாத்திலையும் இருக்கு விசுவாசம் இருக்கு அன்பு இருக்கு இஸ்லாத்துல ஃபர்ஸ்ட் வந்து ஈமான் தான் விசுவாசம் தான் ஆனா கிறிஸ்துவத்துல ஃபர்ஸ்ட் வந்து விசுவாசம் இல்லை அன்பு தான் இதுதான் வித்தியாசம் அன்புக்கு பிறகுதான் வருகிறது வித்திய விசுவாசம் கொருந்தியர் எடுத்து படிச்சு பாருங்க அன்பு சகலத்தையும் தாங்கும் சகலத்தையும் சகிக்கும் சகலத்தையும் நம்பும் சகலத்தையும் அன்புக்கு பொறாம இல்லை அன்பு தற்பொழிவை நாடாது அன்பு அநியாயத்தில் சந்தோஷப்படாமல் சத்தியத்தில் சந்தோஷப்படும் நீ அந்நிய பாட்சைகள் பேசினாலும் அன்பு உனக்கு இராவிட்டால் ஒன்றும் இல்லை நீ நீ சம்பாதித்த எல்லாவற்றையும் அன்னதானம் கொடுத்தாலும் அன்பு உனக்கு இராவிட்டால் எதுவும் இல்லைன்னு குருந்தியர் சொல்லுதுங்க நாங்க நிக்கிறேங்க அந்த இடத்துல நான் சம்பாதித்த எல்லாவற்றையும் தான் நான் கொடுத்து விட்டேனே எப்படி எனக்கு அன்பு இல்லைன்னு சொல்றேன் என்பதற்காக நீ கொடுத்தால் அதனால் இறைவன் உன்னை மன்னிப்பதில்லை உனக்கு எதுவும் தருவதில்லை அன்பு மனவயப்பட்டு நீ எதை செய்கிறாயோ அதுதான் இறைவன் காலடிக்கு போகிறதே தவிர நோக்கத்தோடு செய்யக்கூடிய எதுவும் போவதில்லை என்பது விளங்குகள் அன்பினால் உன்னுடைய உன்னை செலுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறது அதே நேரத்தில் எனக்கு ரொம்ப பிடித்தமான பைபிள் வரி நான் இங்கே இருக்கிறதுனால எனக்கு என்ன அது வருதா என்னன்னு தெரியல மனசுக்குள்ள வருதா அதனால நான் சொல்றேன் விசுவாசம் எப்படி இருக்கணும் தெரியுமா நாங்கள் சொல்லுவோம் ஊசி ஒட்டகத்தின் காதுகளில் ஊசி நுழையுமா நுழையும் ஏனென்றால் அது கீழ்ப்படிதல் தானே இஸ்லாம்ன்றது என்ன ஜஸ்ட் அப்மிஷன் ஆமா அப்படிதான் இது நம்புவதுதான் இந்த விசுவாசம் இருக்குல்ல இந்த விசுவாசத்தை பைபிள் எப்படி சொல்றது பாருங்க அந்த பெண்ணினுடைய பெயர் எனக்கு தெரியவில்லை ரத்த போக்கு நிறைய இருக்கிற ஒரு பெண் அவளுக்கு நிறைய ரத்த போக்கு எங்க போனா குணமாகும் தெரியல அவளுக்கு சொல்லப்படுது நமக்கு மசிஹா மேசையான்னு சொல்றாங்கல்ல மசிஹானா என்ன அர்த்தம்னா மரணத்திற்கான மருத்துவர் அர்த்தம் நபிகள் நபிகள் வரிசையில் உயிர் தரக்கூடிய ஒரு ஆற்றல்

அவருடைய மேல் அங்கி இருக்குல்ல அந்த அங்கிய புடிச்சிட்டா அப்படியே கொண்டு போயிட்டாங்க அவ்வளவுதான் விட்டுருச்சு கையில விட்டுட்டா போனா கிட்ட போனான்னு போனா எல்லாரும் போயிட்டாங்க கொஞ்சம் தூரம் போன அப்புறமா தலைவர் கேட்கிறார் ஏசு கிறிஸ்து இந்த கூட்டத்தில் யார் என்னை தொட்டது கூட இருக்கிறவங்க சொன்னாங்களா ஆயிரக்கணக்கான பேர் வந்துருக்காங்க ஆண்டவரே எல்லோரும் தான் உங்களை தொட்டார்கள் யாரே என்று சொல்லது இல்லை யாரோ ஒருவர் என்னை விசுவாசத்தினால் பிடித்தார்கள் என் உடலில் வல்லமை புறப்பட்டது விசுவாசத்தினால் நீங்கள் பிடிக்கின்ற பொழுது இறைவனிடம் வல்லமையை புறப்பட செய்ய வேண்டும் என்று பேசுகிறது பைபிள் அந்த வல்லமையை புறப்பட செய்யக்கூடிய விசுவாசம் நம்மிடத்தில் இருக்கிறதா சர்ச்சுக்கு எல்லாரும் போனாங்க வழிபாடு நடத்துறதுக்கு மழை வேணும்னு ஒரு குழந்தை மட்டும் தான் கொடையோடு போச்சு நம்பிக்கை அதுக்கு சிரியா நாட்டில் ஒரு குழந்தை வந்து காலில் குண்டு போட்டு கால் போயிடுச்சிங்க அஞ்சு வயசு குழந்த கடத்தி வச்சு ஆப்ரேஷன் பண்ணுறேன் அது ஒரு கேம்ப் ராணுவ கேம்ப் காலில் இது போட்டுட்டு இருக்கிற தைச்சிட்டு இருக்கக்கூடிய டாக்டரை பார்த்து அந்த குழந்தை பேசினது யூடியூப்ல இருக்கு நீங்கள் எல்லோரும் இவ்வளோ அநியாயம் பண்ணுறிங்கல்ல இவ்வளோ குண்டு போடுறீங்கல்ல எல்லாரையும் கொல்றீங்க எங்கள் அம்மா அப்பா எல்லாரும் செத்து போயிட்டாங்க உண்மையாக சொல்கிறேன் நான் இதை கடவுள்கிட்ட சொல்லுவேன் சொல்லிட்டு செத்துருச்சிங்க அந்த குழந்தை என்ன நம்பிக்கைங்க அந்த குழந்தைக்கு நான் கடவுள் கிட்ட அந்த குழந்தை எனக்கு நடந்தது சொல்றேன் ஏர்போர்ட்ல இருந்து வீட்டுக்கு போறேன் ராத்திரி ரெண்டரை மணி அந்த ஐயா என்கிட்ட ஐநூறு ரூபாய் கேட்கிறார் அவர் நல்ல நம்ம மதத்தை பின்பற்றுகின்ற ஒருத்தர் தாடி எல்லாம் எல்லாம் போட்டிருக்கார் வந்து வண்டி ஓட்டிகிட்டே போறார் மீர்சாப்பேட்டை வந்துச்சு இறங்கினேன் இறங்கின உடனே என் வண்டியெல்லாம் எடுத்து என் பொருளாக எடுத்து வச்ச உடனே அவர் என்கிட்ட எட்நூறு ரூபாய்

தான் தொடர்ந்து அந்த அந்த விஷயங்களில் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இத்தகைய பயிற்சிகள்